ரவுடிசம் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாற்றிக்கிறது பேர் ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். டெல்லி சென்ற anbumani ramadoss கூட்டணியை பத்தி யாரும் பேசாதீங்க நான் வர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காராம். என்ன என்னாச்சு, வாங்க இந்த காணொலியை விரிவா பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி எல்லா கட்சிகளும் தன்னோட கூட்டணியை பலப்படுத்திக்கிட்டே வராங்க. அந்த வகையில திமுக தன்னோட கூட்டணியில வந்து தொகுதி பங்கீடையே முடிச்சிருக்கு. அதாவது முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதியும் கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிபிஎம் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கியிருக்காங்க. விசிகே தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் மூணு சீட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாராம். அவருக்கு வந்து ரெண்டு சீட்டு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அந்த வகையில இன்னும் அதிமுக கூட்டணி தான் உறுதி செய்யப்படாம இருக்கு. அதுல இருந்து திமுக இருந்து ஒரு கட்சி பார்வர்ட் பிளாக் கட்சி வந்து அதிமுக போய் இணைஞ்சும் இருக்கு. தேமுதிக கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் முடிஞ்சிருச்சு, தேமுதிக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல அறிவிப்பு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாமக தான் எந்த பக்கம் போகுது, என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இலவு காத்த கிளி மாதிரி பாஜகவும் அதிமுகவும் காத்துக்கிட்டு இருக்கு. அதிமுக கூட தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து நம்ம பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பல தகவல்கள்லாம் வெளியாயிட்டு வந்துச்சு. கண்டிப்பா அதிமுக பாமக கூட்டணி தான் முடிவாகும், பிஜேபி கூட கூட்டணி இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மருத்துவர் திரு anbumani ramadoss அவர்கள் பிஜேபி கூட கூட்டணி வைக்க தான் விரும்புறாரு. ஏன்னா மறுபடியும் வந்து பிஜேபி தான் வரப்போகுது, அதனால பிஜேபியோட கூட்டணி வச்சு ஒரு பத்து சீட்டு வாங்கி நிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காராம். அப்படி இல்ல அப்படின்னா குறைஞ்ச கொஞ்சம் சீட்டை குறைச்சிக்கிட்டு ஒரு மக்களவை தொகுதி பிளஸ் வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி கேட்கலான்னு anbumani முடிவு பண்ணியிருக்காராம். ஆனா மருத்துவர் ஐயா அவர்கள் இல்ல பிஜேபி கூட போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு இது பெனிஃபிட் இருக்காது, அதனால நம்ம வந்து ஏடிஎம்கே கூட போனாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம போட்டியிட முடியும், தனிச்சு போட்டியிடணும்னு முடிவு பண்ணியிருக்கோம், அப்ப அதுதான் நம்ம கட்சிக்கு வளர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில டெல்லி சென்ற anbumani ramadoss அவர்கள் வந்தாதான் இது என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. காத்திருந்து பார்ப்போம். பாமக வந்து அதிமுக கூட்டணியில போகுதா இல்ல பாஜக கூட்டணியில போகுதா? எனக்கு தெரிஞ்சு அதிமுக கூட்டணி தான் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாஜக கூட்டணியில போனா மத்திய அமைச்சர் பதவி எல்லாம் கிடைக்கும், தப்பு இல்லை. ஆனா வந்து இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் வந்து வளர்ந்துகிட்டு வராரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ நம்ம anbumani ramadoss ஓட்டு அதுல டிரான்ஸ்பர் ஆச்சு அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இது பாத்தீங்களா அண்ணாமலை தலைமையில தான் இந்த ஓட்டு எல்லாம் பெற்றிருக்காங்க, anbumani வந்து ஒண்ணும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேச்சு வரும். இதே வந்து அதிமுகனா அதிமுகவுக்கு தெரியும், ஆல்ரெடி கூட்டணியில இருந்திருக்கும், எந்தெந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதனால அதிமுக கூட்டணியில போறதுதான் பாமகவுக்கு சேஃபா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதுல பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் vanniyar சம்பந்தமான அனைத்து தகவல்களுமே பதிவிட்டுட்டு வரோம். நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாற்றிக்கிறது பேர் ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.